ஹாய் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான விஷயம் தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வைர மூக்குத்தி போடலாமா போடக்கூடாதா? அதுவும் பெண்கள் மூக்குத்தி போடலாமா? இந்த மாதிரி வைரத்தில் மூக்குத்தி போடலாமா? அது வந்து சில பேர்த்துக்கு ஒத்துக்கும் ஒத்துக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த மூக்குத்தி வாங்கினதால தான் என் வீட்டில் பிரச்சனை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த மூக்குத்திக்கு என்னென்ன பிரச்சனை வரும், போடலாமா வேண்டாமா எப்படிங்கிறது தான் இன்னைக்கு டாப்பிக்கு. பார்க்கலாமா? இது வந்து என்னோட மூக்குத்தி, ஏழு கல் வச்சு வைர மூக்குத்தி. இதை வந்து போடலாமா வேணாமாங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். இது வரைக்கும் இந்த மூக்குத்தியை போட்டதால் எனக்கு எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. அது மாதிரி வைரத்துக்கு என்ன ஒரு முக்கியமான சிறப்புன்னா, பெண்கள் மூக்குத்தி அணியறதுக்கு மட்டும் எந்தவித தடையுமே கிடையாது. அது தோடாவோ மோதிரமாவோ போடும்போது தான் நம்ம வந்து அது என்ன தோஷம் இருக்குது எல்லாமே பார்க்கணும். நம்ம மூக்குத்தி மட்டும் நம்ம அழகாக போட்டுக்கலாம். ஏழு கல் வச்சு போட்டுக்கலாம், ஒரு கல் வச்சு போட்டுக்கலாம், எந்த வித தோஷமும் வராது. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வைரம்னாலே சுக்கிரன்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் உகந்தது வைரம்னு சொல்லுவாங்க. இதை வந்து போடும்போது நம்ம என்ன பண்ணணும், நார்மலாக வைரமுக்தி இப்போ வாங்கிட்டோம் அப்படின்னாக்கா பயப்படாமல் போடணும். நமக்கு மனசுக்குள்ளார ஐயோ போடலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்துன்னு வச்சுங்களேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு நாள் ஃபுல்லாக பாலில் போட்டுருங்க. பாலில் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக பால் வச்சு இந்த வைரமுக்தி அதுக்குள்ளே போட்டுட்டு கொஞ்சம் நே ஒரு நாள் ஃபுல்லாகவே சாமிக்கிட்ட வச்சுட்டு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமையாக இருக்கணும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரையில் அந்த காலண்டரில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அந்த சமயத்தில் எடுத்து நீங்கள் படைச்சிட்டு போட்டுக்கோங்க, எந்த பிரச்சனையுமே வராது. பெண்கள் வந்து வைரமூக்குத்தி அணியறதால வீட்டில் வந்து லக்ஷ்மி பெருகும். அது மாதிரி நம்ம வைரமூக்குத்தி போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம முகமெல்லாம் ஜொலிக்கும். சில பேர் ரொம்ப டல்லாக இருப்பாங்க, சோர்வாக இருப்பாங்க. ஆனால் வைரமுக்குத்தி போட்டுருக்கிறவங்கள பாருங்கள், எப்பயுமே ஆக்டிவாக இருப்பாங்க. அந்த வைரம் வந்து நம்மளை ஆக்டிவ் பண்ணும். நம்மளோட உடம்போட மூச்சு காற்றோட சேர்ந்துரும்னு சொல்லுவாங்க. அதோட சூடு வந்து நம்மளோட சுவாசத்தோட சேரும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்மளை இயக்கும். அது நம்மளோட எந்த பிரச்சனையுமே அது நம்மளுக்கு வரவிடாது, எப்பயுமே சிறப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் பயப்படாமல் வைரமுக்குத்தி போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். எந்த வித பயமுமே கிடையாது. அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் வேணால் ஜோசியர்கிட்ட கேட்டுக்கலாம். ஆனால் மூக்குத்திக்கு பொறுத்த வரைக்கும் எந்த வித தோஷமும் கிடையாதுன்னு அப்படின்னு தான் எனக்கு சொன்னாங்க. அதனால நான் இதை வாங்கியிருக்கேன். இதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு, அதனால் சொன்னேன். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.